பரித்ராணாய சாதூனாம் விநாசாய ச துஷ்கிருதாம் தர்ம சம்ஸ்தாபனார்த்தாய சம்பவாமி யுகே யுகே.
18 நாட்கள் நடைபெற்றது குருட்சேத்திர போர். அந்த போரில், அதாவது 14வது நாளன்று அதிக எண்ணிக்கையில் கௌரவர்களை கொன்று குவிப்போம் என்று உறுதி எடுத்துக்கொண்டு பாண்டவர்கள் பாசறையை விட்டு வெளியே வந்தார்கள். அவர்களை வீரத்திலகமிட்டு வழியனுப்பி வைத்தாள் பாஞ்சாலி. வெற்றி கிடைத்தபின்தான் தலைமுடிவேன் என்ற சபதத்தின்படி தலைவிரி கோலமாக இருந்த பாஞ்சாலி கண்ணனை பார்த்து ஒரு விசித்திரமான கேள்வி கேட்டாள். கண்ணா, எல்லாம் தெரிந்த எம்பெருமானே, அனைத்து செயல்களையும் நடத்தும் ஆதிநாயகனே, இந்த யுத்தம் முழுவதையும் நீயே நடத்துகிறாய் என்பதை நான் அறிவேன். கொல்பவனும் நீ, கொல்லப்படுபவனும் நீ, வெல்பவனும் நீ, வெல்லப்படுபவனும் நீ. சொல், இன்று போரில் யார் கொல்லப்படுவார்கள் என்று? பாஞ்சாலியின் இந்த கேள்வியை கேட்டதும் பாண்டவர்கள் அனைவரும் கண்ணன் முகத்தையே பார்த்து கொண்டிருந்தார்கள். அவனுக்கே உரிய புன்னகையுடன் கண்ணன், பாஞ்சாலி, உனக்கு ஆனாலும் எல்லாவற்றையும் முன்கூடியே தெரிந்து கொள்ள வேண்டும் என்ற ஆவல் நல்லதுதான், சொல்கிறேன். இன்று போரில் மிக மிக நல்லவன் ஒருவன் கொல்லப்படுவான். இப்போது உலகில் வாழ்பவர்களில் அவனை விட நல்லவர்கள் யாருமே இல்லை. அவன் இறக்க இருப்பதை நினைத்து என் மனம் இப்போதே வருத்தப்படுகிறது என்றான். இந்த பதிலை கேட்டு கடும் அதிர்ச்சி அடைந்தார்கள் அர்ஜுனன், பீமன், நகுலன், சகாதேவன் நால்வரும். தங்கள் அண்ணனான தர்மபுத்திரரை கவலையோடு பார்த்தார்கள். தர்மபுத்திரரை விட நல்லவர்கள் யார் இருக்க முடியும்? தர்மபுத்திரர் தான் இப்போது உலகில் வாழும் மிக நல்லவர் என்பது எல்லோரும் அறிந்ததுதானே. தர்மநெறி சிறிதும் தவறாத அவரது கதை இன்றோடு முடியப் போகிறதா? போர் என்று வந்துவிட்டால் இழப்பு இருக்கத்தானே செய்யும்.
ஆனால் இன்றைய போர் நம் மூத்தவனையே காவு கொள்ளப் போகிறதா என்று கவலைப்பட்டார்கள். பாஞ்சாலி கண்களில் நீர்வடிய யுதிஷ்டிரரை பார்த்தாள். இதயத்தை பிடித்து கொண்டு அப்படியே தரையில் சாய்ந்தாள். ஒவ்வொரு நாளும் பாண்டவர்கள் ஐவரும் போர் முடிந்து நல்லபடியாக திரும்ப வேண்டும் என்று கண்ணனை பிரார்த்தித்தவாறே பதற்றத்தோடு காத்திருப்பாள். இன்று மாலை ஐவர் திரும்புவார்களா, இல்லை நால்வர் மட்டும்தானா என்று கண்ணன் கொடுத்த பதிலால் கலங்கினாள். கண்ணன் தன் பதிலால் ஏற்பட்ட பின்விளைவுகள் எதையும் பொருட்படுத்தாமல் அர்ஜுனனின் தேரில் சாரதியாக போர்க்களம் நோக்கி புறப்பட்டான். யுதிஷ்டிரர் மற்றும் பாண்டவர்களின் தேர் யுத்த களத்தை நோக்கி புறப்பட்டது. போர்க்களத்தில் கையில் கதாயுதத்தோடு களத்தில் இறங்கினான் பீமன். தன்னுடன் போர் தொடுக்க முன்வந்து நின்ற விகர்ணனை பார்த்து கடுமையாக எச்சரித்தான். விகர்ணா, என் முன் வராதே, தள்ளிப்போ. நான் உன்னை கொல்வதற்காக களத்தில் இறங்கவில்லை. உன் இரு அண்ணன்களான துரியோதனன், துச்சாதனன் இருவரையும் வதம் செய்யவே வந்திருக்கிறேன். பீமனின் வீராவேச பேச்சை கேட்டு விகர்ணன் கடகடென சிரித்தான். ஏன் பீமா, என்னை வென்றுவிட்டு அவர்களை வெல்ல இயலாதா? என்னை வெல்ல முடியாது என்று பயமா என்றான். பயமா எனக்கா? அதுவும் உன்னை பார்த்தா? நல்ல வேடிக்கை. உன்மேல் கொண்ட அன்பால் உன்னை கொல்ல என் கதாயுதம் விரும்பவில்லை. நான் உன்னை கொல்ல முயன்றாலும் என் கதாயுதம் என்னை தடுத்து விடுமோ என்று பயப்படுகிறேன். அன்று நீ நடந்து கொண்ட முறையை என்னோடு என் கதாயுதமும் அல்லவா பார்த்து கொண்டிருந்தது. என்னைப் போலவே அதற்கும் உன்மேல் அன்பும் மரியாதையும் இருக்கிறது. தப்பித்து பிழைத்து போ என்றான் பீமன். விகர்ணன் திருப்பி சிரிச்சான். பீமா, என்று என்ன நடந்தது? எதை பற்றி சொல்கிறாய் நீ? உன் கதாயுதம் என்மேல் அன்பு செலுத்த வேண்டிய அவசியம் என்ன அப்படின்னா.
அன்று கௌரவர் சபையில் பாஞ்சாலியை உன் அண்ணன் துச்சாதனன் துகிலுரிய எத்தனித்தானே, அப்போது மெய்ஞானியான பீஷ்மர் கூட வாய்மூடி மௌனியாகத்தானே இருந்தார். அதர்மம் தலைவிரித்தாடி அந்த சந்தர்ப்பத்தில் தர்மத்தின் பக்கம் நின்று குரல் கொடுத்தவன் நீ மட்டும்தான். அநியாயம் நடக்கிறது, நிறுத்துங்கள் என்று கூச்சலிட்டவன் நீ ஒருவன்தான். பெண்ணை மானபங்கம் செய்ய முயல்வது கண்டு பதபதத்த உள்ளம் உன்னுள்ளம். நாங்கள் ஐவரும் கையால் ஆகாதவர்களாக இருந்தோம். பாஞ்சாலியின் பக்கம் நீ ஒருவன்தான் குரல் கொடுத்தாய். அது உன் அண்ணன் துரியோதனுக்கு கோபத்தை உண்டாக்கும் என்பதையும் நீ யோசிக்கவில்லை. அறத்தின் பக்கமே நின்றது உன் மனம். ஒரு பெண்ணுக்கு நேரும் அவமானம் கண்டு துடித்தது உன் நெஞ்சம். அந்த உயர்ந்த நெஞ்சை என் கதாயுதம் பிளப்பதை நான் விரும்பவில்லை. தயவு செய்து தள்ளிப்போ, அல்லது இன்னொரு யோசனை சொல்கேன், அதை கேள். அதென்னப்பா இன்னொரு யோசனை? அதையும் தான் சொல்லேன், கேட்போம் என்றான் விகர்ணன். நீ எங்களுடன் சேர்ந்து விடு. பாண்டவர்கள் உன்னையும் சேர்த்து 6 பேராக இருப்போம். உனக்கும் அரசு வழங்கி முடிசூட்டுகிறோம். பாஞ்சாலியின் மானத்தை காக்க குரல் கொடுத்த உன் தலையில் முடிசூட்டி பார்க்க நினைக்கிறது என் மனம். என் விருப்பத்தை நிறைவேற்று என்றான் பீமன். விகர்ணன் கடகடன சிரித்தான். பீமா, நான் அறவழியில் நிற்பவன் என்று சொன்னாயே, அது உண்மைதான். அன்று மட்டுமல்ல, எப்போதும் அறத்தின் வழியில்தான் நிற்பேன். அன்று பெண்ணின் மானம் சூறையாடப்படும் நிலையில் அதற்காக எதிர்த்து குரல் கொடுப்பது அறம். எனவே எதிர்த்து குரல் கொடுத்தேன். இன்று யார் தரப்பில் நியாயம் இருந்தாலும் நான் சார்ந்திருக்கும் என் அண்ணன் தரப்புக்காக நான் போரிடுவதே நியாயம். வெறும் மகுட ஆசைக்காக என் அண்ணனை விட்டு விலகி உன்னுடன் வந்து விடுவேன் என்றா நினைத்தாய்? என்னை தாண்டித்தான் நீ துரியோதனை அடைய முடியும். எடு கதாயத்தை, என்னோடு சண்டை போடு என்றான். விகர்ணனின் பேச்சை கேட்டு பீமனுக்கு கடும் கோபம் வந்தது. தேரிலிருந்து குதித்து பாய்ந்து விகர்ணனை தாக்கினான் பீமன். உக்கிரமான போர் நெடுநேரம் நடைபெற்றது. ஒரு மாபெரும் வீரனுடன் போர் புரிகிறோம் என்பதை பீமன் உணர்ந்தான். அது மட்டுமல்ல, அறத்தின் வழியே வாழ்பவர்களை வெல்வது சுலபமல்ல என்பதையும் அவன் புரிந்து கொண்டான். மனமே இல்லாமல் தன் கதாயுதத்தால் ஓங்கி விகர்ணனை அறைந்தான் பீமன்.
தர்மத்தின் வழியிலே நின்ற அவன் முகத்தில் புன்முறுவல் படர்வதையும் சிரித்துக்கொண்டே அவன் மரணத்தை வரவேற்பதையும் பார்த்து வியந்து போனான் பீமன். விகர்ணனின் மரணத்தை பார்த்து பீமனின் உள்ளம் இனம் தெரியாத சோகத்தில் ஆழ்ந்தது. மாலை சூரிய அஸ்தமனத்திற்கு பிறகு யுத்தம் நிறுத்தப்பட்டது. பாண்டவர்கள் பாசறைக்கு திரும்பினார்கள். அனைவரிலும் நல்லவன் அன்று கொல்லப்படுவான் என்று கண்ணன் சொன்னானே என்று பதற்றத்தோடு காத்திருந்த பாஞ்சாலி யுதிஷ்டிரர் உள்ளிட்ட எல்லோரும் நலமாக திரும்பி வருவதை பார்த்து நிம்மதி பெருமூச்சு விட்டாள். பாஞ்சாலி கண்ணனிடம் கேட்டாள், கண்ணா, அனைவரிலும் நல்லவன் சாவான் என்றாயே, அப்படியானால் இறந்தது யார்? என் கணவர் ஐவரிலும் மூத்தவரைத்தானே உலகம் மிக நல்லவர் என புகழ்கிறது. அவரின் நலத்திற்காக நான் இன்று முழுவதும் உன்னை பிரார்த்தித்தேன். அவரை விடவும் நல்லவர்கள் இருக்கிறார்களா என்று கேட்டாள். அவனுக்கே உண்டான புன்னகையுடன் கண்ணன் சொன்னான், பாஞ்சாலி, நல்லவர்களிடையே நல்லவனாக இருப்பதில் என்ன கஷ்டம்? அப்படி இல்லாது இருப்பதுதான் கஷ்டம். ஆனால் விகர்ணன் கெட்டவர்களிடையே நல்லவனாக இருந்தான். உன் மானத்தை காப்பதற்காக எதிரணியில் இருந்தாலும் குரல் கொடுத்தான். இப்போது தன் அண்ணன் கெட்டவனே ஆனாலும் தன் அண்ணனுக்காக உயிரையே கொடுத்திருக்கிறான். மகுட ஆசை கூட அவன் மனத்தை மாற்ற முடியவில்லை. தான் இறப்போம் என்று தெரிந்தே இறந்திருக்கிறான். தர்மம் எந்த அணியில் இருக்கிறதோ அந்த அணியில்தான் நான் இருப்பேன் என்பதும், நான் இருக்கும் அணிதான் வெல்லும் என்பதும் அவன் அறிந்தவைதான். ஆனாலும் உயிர் போவதே அவன் பொருட்டாக கருதவில்லை. தன் அண்ணனுக்காக உயிரை விடுவதே தனது தர்மம் என நினைத்திருக்கிறான். அவன் இருந்தவரை கௌரவர்கள் அத்தனை பேரையும் அந்த நல்லவனின் தர்மசக்தி கவசமாய் காத்திருக்கிறது. அவன் இருக்கும் வரை கௌரவர்களை அழிப்பது முடியாத செயல் என்று உன் கணவன் பீமன் அந்த நல்லவனை வதம் செய்துவிட்டான். இனி கெட்டவர்களான மற்ற கௌரவர்களை அழிப்பது கடினமல்ல. சொல் பாஞ்சாலி. சேற்றில் பூத்த செந்தாமரை போல கெட்டவர்களிடையே நல்லவனாக வாழ்ந்தானே, இவனை விட நல்லவர் உலகில் வேறு யார்? தர்மபுத்திரர், ஆமாம், விகர்ணன் எல்லோரிலும் நல்லவன், என்னை நல்லவன் என்கிறார்கள். அது உண்மையோ இல்லையோ, விகர்ணன் என்னை விடவும் நல்லவன் என்பது மட்டும் உண்மை. இந்த பாழும் போரால் அந்த உத்தமனை இழந்தோமே.
என்று அனைவரும் வருத்தப்பட்டார்கள். பீமன் சோகத்தோடு நின்றபொழுது பீமனின் கையிலிருந்த கதாயுதம் வெட்கத்தோடு கீழே சாய்ந்தது. சேற்றிலும் செந்தாமரை இருக்கும் என்பது உண்மைதானே. ஓம் நமோ ராமானுஜாய நமக.